Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான வாங்கி பாத் ரெசிபி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து கத்திரிக்காய் சாதம்னு சொல்லலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு கடாயில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். மூணு போல் கிராம்பு சேர்த்துக்கோங்க. பட்டை கிராம்பு ரொம்ப சேர்க்க வேணாம். இப்போ அது ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த மல்லி விதையிலேருந்து கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வாசனை வரணும். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு இதையும் நல்லா திரும்ப ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. தேங்காயிலேருந்து அந்த கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். இது கூடவே அரை ஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததும் பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும். இந்த டிஷ்க்கு நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம புளி சேர்க்க போகிறோம், அதனால் தக்காளி ஒன்று சேர்த்திங்கனாலே போதும், ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன், இது கலருக்காக. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயிலே வதக்கி விடுங்க. மசாலாலாம் நல்லா வதங்கி அந்த பச்சை வாசனை போகணும். அப்போ தான் நல்லா கலரும் கொடுக்கும் நமக்கு. எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச கத்திரிக்காய் இதோட சேர்த்துக்கலாம். நான் மீடியம் சைஸில் ஒரு அஞ்சு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா எண்ணெயிலே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கி வரணும். இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம புளி தண்ணி சேர்க்க போகிறோம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து அரை கப் அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் வந்து ஆல்ரெடி வெந்துருச்சு. திரும்ப மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வேக வைங்க. அப்போ தான் அந்த புளியோட பச்சை ஸ்மெல்லாம் போகும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா பொடியிலேருந்து ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் பொடி எக்ஸ்ட்ராவாக சேர்க்குறேன். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா நீங்கள் மூணு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயோடய நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக கை நிறைய கொத்தமல்லி தழை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக வாங்கிபாத் மசாலா ரெடி ஆயிடுச்சு. நான் ஆல்ரெடி சாதம் வடித்து வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். சாதம் வடிக்கிறப்போ நல்லா உதிரி உதிரியாக வடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கெலாம் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மசாலாவும் ரைஸும் ஒன்று சேர நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
எல்லாமே நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அவ்வளோதான், நல்லா சுட சுட சூப்பரான வாங்கிபாத் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து லஞ்ச் பாக்ஸ்க்குலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.